வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, கடைசியாக தாந்திரிக வீடியோவில் வந்து நான் tamil puthuandu குரோதி வருடத்தையும் குரு பெயர்ச்சியும் நான் ஒரே வீடியோவாக போடுறேன், மிங்கிள் பண்ணி போடுறேன்றத ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருந்தேன். ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா நேற்று வரைக்கும் ஒரு 3 ராசி முடிச்சிருக்கேன், மிதுன ராசி வரைக்கும் முடிச்சிருக்கேன். அப்படி பார்க்கும் பொழுது நிறைய கான்ட்ரடிக்ஷன் வருது, கான்ட்ரவர்ஸ் வருது. என்னன்னா, இப்போ மேசராசி பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல மேசராசி பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துக்கு குரு போறாரு. ஸோ 2ஆம் இடத்துக்கு குரு போகும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், பார்த்து பேசணும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மேசராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால இந்த வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்து பண்ணுங்க, இந்த டைம்ல வில்லங்கம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கடன் வாங்காதீங்க, இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன்லாம் வருது. லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால கடன் வாங்காதீங்க. 11ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால சின்ன காதல் பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு, காதல் பிரிவினை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு ஒரு குருவை மட்டுமே வச்சு ஒரு பாயிண்ட் வருது. குரோதி வருடத்தினுடைய பலன்களை பார்க்கும் பொழுது இப்ப மேசராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் போகும்போது இந்த டைம்ல வந்து காதல் கை கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரே ராசிக்கு தான் பலன்கள் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியில வேணான்னு சொல்ற சில விஷயங்கள் தமிழ் புத்தாண்டுல சில மாதங்கள்ல, இப்ப உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் தொழில் பண்றாரு, ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறாரு, அல்லது தொழிலுக்காக ஒரு டாடா ஏஸ் வாங்கணும்னு நினைக்கிறாரு, இல்லை ஒரு தொழிலுக்காக ஒரு எம்ப்ளாயிஸ் எல்லாம் கூட்டு போறதுக்காக ஒரு ஃபோர்ஸ் அல்லது ஒரு மெட்டடோ ஒரு வண்டி ஒரு 15 பேர் போற மினி பஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறாருன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு டிராவல்ஸ் நடத்துறாரு, இன்னொரு கார் போகலான்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வண்டி வாங்கி தான் ஆகணும். அது வந்து அவன் தொழில். இப்போ நம்மளாம் வந்து ஒரு காருன்றது லைஃப்ல ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை வாங்குவோம், அவ்வளோதான். ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்குவோம். அவனுக்கு அதான் லைஃப். இப்போ வருடப்ப குரு பெயர்ச்சி பற்றி பார்க்கும்போது சில ராசிக்காரங்க இந்த வருஷம் வண்டி வாகனம் வாங்காதீங்கன்னு சொல்ல தோணுது. பட் ஆங்கில tamil puthuandu பார்க்கும்போது சில மாதங்கள்ல சுக்கிரன் சூரியனுடைய ஓட்டத்தை பார்க்கும்பொழுது வாங்கலான்னு வருது. இப்போ அது ஒரு தொழில் பண்றவனுக்கு கார் வாங்கி தான் ஆகணும். அவன் 2 வருஷம் வாங்காம இருந்தாலும் அவன் பிசினஸ் படுத்துரும். ஸோ ரெண்டும் கான்ட்ரடிக்ஷன் வருது. ஆனா இப்ப நீங்க நினைக்கலாம், இப்ப மேசராசிக்கு வீடியோல குரு பெயர்ச்சியில நீ வாங்கன்னு சொல்லுவ, இது தமிழ் புத்தாண்டுல இந்த மாசம்லாம் வாங்கலாம்னு சொல்லுவ, அப்ப குரு பெயர்ச்சியில வாங்கக்கூடாதுன்னா அப்ப ஜோசியமே பொய்யானா? அப்படி கிடையாது. இதுல நீங்க கொஞ்சம் உள்ளார்ந்து கவனிக்கணும். ஒரு சில மாதங்கள்ல அவங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட ரிஸ்குகள் எடுக்கிறதுக்கு கோச்சார கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது, மாத கிரகங்கள். பட் நம்ம தமிழ் புத்தாண்டுல மாத கிரகங்களை முன்னிலைப்படுத்தி பார்ப்போம். பட் குரு பெயர்ச்சின்னு பார்க்கும்போது குருவை மட்டும் தான் மையப்படுத்தி பார்ப்போம், கூட சனி ராகு கேது எடுத்துப்போம். ஸோ சில விஷயங்கள் கான்ட்ரடிக்ஷன் வரதுனால ஸோ என்ன ஒரு 12 நாள் வீடியோ எடிட்டிங் பண்ணோம், கஷ்டப்பண்ணோம், அது பிரச்சனை இல்லை. 6,90,000 பேர் நான்லாம் ஒரு ஆளுன்னு என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அவங்களுக்காக நான் ஒரு 12 நாள் எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறது தப்பு இல்லை. ஸோ அதனால் நான் அந்த சொன்ன வாக்குறுதியை ரிவாக் வாங்கிக்கிறேன், அதாவது நான் பின் வாங்கிக்கிறேன். அதனால் நான் தனியாக ஃபஸ்ட்டு இப்போ tamil puthuandu தனியாக வீடியோ 12 ராசிக்கும் போட்டுடுறேன், குரு பெயர்ச்சிக்கு தனியாக போட்டுறேன் மே மாதம் ஃபஸ்ட் வீக்கில். ஏன்னா இது ஓரளவுக்கு ஜோசியம் அடிப்படையாக தெரிஞ்சவங்க நான் சொல்கிற ஒரே வீடியோ போட்டாலும் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். பட் எல்லாருக்கும் ஒரு அடிப்படை ஜோசியம் தெரியும் அப்படின்றத எதிர்பார்க்க முடியாது. இப்போ ஜோசியத்தை பற்றி எந்த ஒரு நாலேஜுமே இல்லாமல் என்னை பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ 6,90,000 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு 10% ஒரு 70,000 பேர் ஜோசியம் அடிப்படை தெரிஞ்சால் கூட மீதி 5,80,000 பேருக்கு ஜோசியம் தெரியாது. இப்போ நான் அவங்களும் ஏமாற்றக்கூடாது. ஸோ நான் ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது தனித்தனியாக போட்டால் தான் எல்லாருக்கும் ஒரு சாமானிய மக்களுக்கு ஒரு லேமேனுக்கு புரியுன்றது எனக்கு புரியுது. ஸோ அதனால் நான் தனித்தனியாக போடுறேன், ஒட்டுக்காக போடுறேன்னு சொன்னதை பின்வாங்கிக்கிறேன். அதுக்கு பதிலாக tamil puthuandu 12 வீடியோ தனியாக போடுறேன், குரு பெயர்ச்சி தனியாக போட்டுறேன்ற ஒரு அறிவிப்பு கொடுக்குறேன். ஸோ இப்போ 3 ராசி எழுதிட்டேன். திரும்ப அதை டெலிட் பண்ணிட்டு திரும்ப தமிழ் புத்தாண்டுக்கு மறுபடியும் இன்னிலேருந்து ஆரம்பித்தா கூட ஒரு நாளைக்கு 2 ராசி எழுதுனா கூட 6 நாளில் 12 ராசி முடிச்சிடலாம். இடையில எங்கேயா வெளில போனால் கூட ஒரு இந்த வாரத்தில் முடிச்சிடுவேன். ஸோ இன்றைக்கி மார்ச் 27, எப்படி நான் ஒரு ஏப்ரல் 5க்குள்ளே முடிச்சிட்டேன்னா கூட டெய்லி 2 2 வீடியோவாக நான் உங்களுக்கு ஏப்ரல் 14க்குள்ளே போட ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் மே ஃபஸ்ட் வீக்கில் குரு பெயர்ச்சி வருது. நான் ஏப்ரல் கடைசி வாரத்தில் குரு பெயர்ச்சி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ ஒரு விஷயம் சொன்னோம், அதை நம்ம அதை எழுத 3 ராசி எழுதும் போது நிறைய இடத்துல கான்ட்ரவர்ஸ் வருது. நான் இது ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தனியாக சொல்லி குழப்பறதை விட தனியாக போடலான்னு இன்னைக்கு காலையில் தோணுச்சு. சரி, அதுதான் ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்தேன். ஸோ என் முடிவு உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு குழப்பி குழப்பி, அதாவது ஒரு ஒட்டுக்கா சொல்லி பாதி 80% குழப்பறத விட தனித்தனியாக போட்டு 100% சாட்டிஸ்ஃபை பண்ணும். இதில் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தா, கஷ்டம்னு பார்த்தா எனக்கு மட்டும்தான். எனக்கு வீடியோ எடிட்டிங் பண்ணுற என் ஒய்ஃபுக்கு, எங்களுக்கு தான் கஷ்டம். எடிட்டர், அவங்க வீடியோ எடிட் பண்ணுற எடிட்டருக்கு தான் கஷ்டம். ஸோ உங்களுக்கு எல்லாம் இது பிரச்சனை கிடையாது. பட் என்னென்னா ஒரு 2 டைமாக நீங்கள் பார்க்குற மாதிரி வரும். ஸோ விஷயம் இதுதான். ஸோ நன்றி, வணக்கம். ஸோ என்னுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நான் உங்களுக்காக தான் நான் இந்த முடிவு எடுத்தன்றதை ஏற்றுக்குவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நான் உங்களை ஏமாத்திரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன். 2 வேலையாக பண்ணாலும் பரவாயில்ல. ஸோ வந்து இது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரே விஷயம், இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ மீனராசியில் ராகு இருக்குது, குரு ராசிக்கு 3ஆம் இடத்துல போகிறாரு. ஸோ இந்த டைமில் வந்து தங்கச்சி கல்யாணம், தம்பி கல்யாணம், இந்த மாதிரி பாயிண்ட்லாம் சொல்லிட்டு 11ஆம் இடத்துல இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால இது ஏழரை சனியுடைய முதல் 2.5 வருடங்கள். ஸோ இந்த டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் 12ஆம் இடத்துல சனி இருக்கிறனால இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி அப்படிங்கும்போது அப்போ ஒரு ராசிக்கு தொத்து வாங்கணும்னு நினைக்கிறவன் அப்போ இந்த 2.5 வருஷம் வாங்க வேண்டாம்னா அப்புறம் அது தப்பாக போயிடும். ஸோ இதுவே வந்து குரோதி வருஷத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இந்த ஆண்டினுடைய ராஜா, இந்த ஆண்டினுடைய மந்திரிகள்லாம் வந்து 12ஆம் இடத்தோட பார்வை இருக்கும்போது அந்த மாசத்துல வாங்கலாம்னு சொல்லலாம். ஸோ நான் எல்லாருக்கும் பேலன்ஸ் பண்ணணும். ஸோ இது புரிய வைக்கணும். அதனால குரோதி வருடம், அதாவது tamil puthuandu தனியாகவும் குரு பெயர்ச்சி தனியாக போடுறேன். ஸோ என்னுடைய உணர்வு, நான் எதுக்காக இதை பண்ணுறேன், இதுக்கு உள்ளர்த்தம் என்னன்றது நான் தெளிவாக சொல்லிட்டேன், உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். ஸோ எனக்கு ஆதரவு கொடுங்க. நான் பண்ணுறது சரின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சரின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதிகபட்சம் 1 வீக்கில் வந்துடும்.